அனைவருக்கும் வணக்கம். இன்று அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்களும் எண்ண ஓட்டங்களும் செயல் திறன்களும் வாழ்க்கை நிலைகளும் எப்படி இருக்கும்னு விரிவாக பார்க்க போகிறோம். அஸ்த நட்சத்திரமானது 27 நட்சத்திரங்களில் 13வது நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கன்னி ராசி. அஸ்த நட்சத்திரமானது கணங்களில் தேவகணங்களுக்கும், மிருகங்களில் பெண் எருமைக்கும், விருஷங்களில் அத்தி மரத்திற்கும், பறவைகளில் பருந்து என்ற பறவைக்கும் தனது கதிர்வீச்சினை செலுத்தி ஆளுமை செய்கிறது. இந்த அஸ்த நட்சத்திரத்திற்கு அதிபதி சந்திரன், அதிதேவதை சாஸ்தா. இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு திசை சந்திர திசை தான். சந்திர திசையானது மொத்தம் 10 வருஷம். அந்த 10 வருஷத்தில் கர்ப்பச்செல்லுக்கு தகுந்த மாதிரி பாதத்துக்கு 2.5 வருஷம் மாதிரி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது 3 வருஷமோ 5 வருஷமோ 8 வருஷமோ இப்படி இருக்கும். அடுத்தது செவ்வாய் திசை 7 வருஷம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு திசை 18 வருஷம். அதுக்கு அடுத்தது குரு திசை 16 வருஷம். இப்போ இவங்களுக்கு நீண்ட நாள் பெரிய திசையாக நடக்கிறது ராகு குரு தான். இவங்களுக்கு இளமை காலத்திலே ராகு திசை தான் நடக்கும். இவங்க ஜாதகத்தில் சந்திரன், செவ்வாய், ராகு, குரு இந்த 4 கிரகமும் நல்லா இருந்துட்டால் இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிரும். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு கன்னியா ராசி. அந்த கன்னியா ராசிக்கு அதிபதி புதனுங்கிறதுனால ரொம்ப புத்திசாலித்தனமாக இவங்க நடந்துப்பாங்க. வித்தியாசமானவர்கள் இவங்க. இவங்களை யாராலும் எளிதில் புரிஞ்சு கொள்ளவே முடியாது. காரியவாதிகள்னு நம்ம சொல்லணும். பேசி பேசியே காரியத்தை சாதிச்சுப்பாங்க இவங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா கலகலப்பாகவே இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் இனிமையாகவும் சுமூகமாகவும் பழகும் ஆற்றல் கொண்டவங்கன்னு சொல்லலாம் நம்ம இவங்களை. ஆனால் காலச்சக்கரத்துக்கு இந்த கன்னியா ராசி 6வது வீடுங்கிறதுனால தனிமையை அதிகமாக விரும்புவாங்க. சில ஆண்களை பார்த்தாக்க பெண்களுடைய சாயலில் இருப்பாங்க. சில நேரங்களில் கணக்கு பார்க்காத செலவு பண்ணிவிடுவாங்க. சில நேரங்களில் எந்த செலவும் இல்லாத தனது காரியத்தை ஈஸியாக முடிச்சுப்பாங்க. எந்த விஷயத்திலும் நம்பிக்கை இல்லாமல் சில நேரங்களில் தான் செய்ய வேண்டிய காரியத்தை பிறரிடம் கொடுத்து செய்வாங்க. சலன புத்தி கொண்டவங்கன்னு சொல்லலாம். இவர்களுடைய பேராசை தன்மையை சில பேர் அறிந்து ஏமாற்றுவாங்க. புகழ்ந்து ஆசை காட்டி இவங்கள்கிட்டேருந்து செல்வத்தை பறிப்பாங்க சில பேர். வஞ்சகர்களையும் ஏமாற்றுக்காரவங்களையும் நம்பும் இவங்க நியாயமானவர்களையும் உறவினர்களையும் சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. இவங்களுக்கு பொருளாதார எண்ணம் மிக அதிகமாக இருக்கும். பொருள் சேர்க்கறதுல அதிகமான ஆர்வம் இருக்கும். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரும் புகழ் பெற்று சுகமாக வாழ்வாங்க. ஆழ்ந்த யோசனை உள்ளவர்களாகவும் அண்டியவர்களை காப்பாற்றும் சுபாவம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு இரக்க சுபாவம் அதிகம். பாவ புண்ணியம் பார்த்து தான் எந்த காரியங்கள்லையும் ஈடுபடுவாங்க. குரு பக்தியும் தெய்வ பக்தியும் இவங்களுக்கு அதிகம். எதிரிகளை எளிதில் தோல்வியுற செய்யும் சாமர்த்தியசாலிகள்னு சொல்லலாம். எடுத்த காரியத்தை எப்படியும் முடித்தே தீர வேண்டும் என்ற எண்ணமும் விடாமுயற்சியும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த இடையூறு வந்தாலும் அந்த இடையூறை பொருள்படுத்தாமல் உழைப்பாங்க. எந்த காரியத்தையும் தீர்க்கமாக யோசித்தே தான் முடிவெடுப்பாங்க. சில நேரங்களில் நல்ல குணமும் நல்ல பழக்க வழக்கங்களும் இவங்கள்ட்ட நம்ம காண முடியாது. நட்புக்கு பாத்திரமானவங்க. செல்வம் செல்வாக்கு உடையவங்களாக இவங்க திகழ்வாங்க. அஸ்த நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க செவ்வாயோடைய அம்சத்தில் இருப்பாங்க. நவாம்சம் வந்து அவங்களுக்கு மேசராசியில் அமைஞ்சிருக்கும். இவங்களுடைய உடல் ரொம்ப வலுவும் மனோதிடம் நிறைந்தவங்களாகவும் இருப்பாங்க. துணிந்து பல காரியங்களை செய்யும் ஆற்றல் உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க பெரும்பாலும் உண்மையை தான் பேச விரும்புவாங்க. சில நேரங்களில் தற்பெருமை பேசுபவர்களாகவும் உண்மையை பேசாதவர்களாகவும் இருப்பாங்க. ஆனால் அதிக பால் பாக்கியம் பெற்றவங்களாகவும் நற்காரியங்களில் அதிகமாக பிரியம் கொண்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு ரிஷப ராசியில் நவாம்சம் அமைஞ்சிருக்கும். சுக்கிரனுடைய ராசி அது. சுக்கிரனுடைய அம்சத்தில் அவங்களுடைய இயல்பு இருக்கும். இவங்க மிகவும் கவர்ச்சியாக பேசும் சுபாவம் உள்ளவங்களாகவும் எல்லோருக்கும் நல்லவராக விளங்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் மந்த புத்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. இளம் வயதிலே தாய் தந்தையரை பிரிந்து வாழும் அல்லது இழந்து வாழும் சூழ்நிலைகள் இவங்களுக்கு ஏற்படலாம். இவங்களுக்கு அகங்காரம், வாயாடித்தனம் இதெல்லாம் வந்து ஓரளவு இருக்கும். ஓரளவு இவங்க திட சரீரத்தோடு இருப்பாங்க. அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு புதனுடைய ராசியான மிதுன ராசியில் நவாம்சம் அமைஞ்சிருக்கும். இவங்க மிகவும் அறிவாற்றல் உள்ளவங்களாகவும் பல மொழிகளை கற்பதில் ஆர்வம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க.
வர்த்தக துறையில் ரொம்ப திறமைசாலியாகவும் தர்ம குணம் அதிகம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சில நேரங்களில் தரித்திர குணம் கொண்டவங்களாகவும் பெரும்பாலான பேர் தந்தையை இளம் வயதிலே இழக்கும் நபராக இருப்பாங்க. வியாபார குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஹஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கடக ராசியில் நவம்சம் அமைஞ்சிருக்கும். சந்திரனுடைய சாரத்தில் இவங்க இயங்குவாங்க. அரசு பணிகளில் சிறந்து விளங்கும் ஆற்றல் உள்ளவங்களாகவும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தயங்காமல் உதவி செய்யும் வல்லமை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சிறிது முன்கோபம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. உயர்ந்த தோற்றத்துடன் காணப்படுவாங்க. எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசும் பழகும் குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. தாயாருடைய பற்றுதல் அதிகம் கொண்டவங்களாகவும் சந்தோஷமான குணங்களுடன் இவங்களை நாம் பார்க்கலாம். இது வந்து அஸ்த நட்சத்திரத்தோடைய தோராயமான பலன். இது வந்து நம்ம முழுசாக எல்லாருக்கும் 100% பொருந்துமானா அது பொருந்தாது. சில கிரக தொடர்புகளுக்கு தகுந்த மாதிரி சில சம்பவங்கள் மாறி நடக்கலாம். அதை நம்ம ஜாதகத்தை வச்சு தான் முழுசாக சொல்ல முடியும். இது வந்து அஸ்த நட்சத்திரத்தோடைய பொதுவான பலன்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது கருத்து இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.